ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது இனிய நல் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த தை மாதத்தில் 11ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. தை 26 அமாவாசை திதி வருகிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2 3 பாதங்கள், அதாவது 2 3 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷபராசியினுடைய அதிபதி உங்களுக்கு 7ஆம் இடத்தில் viruchigam த்தில் 4 நாட்களும், 8ஆம் இடம் குரு பார்வையில் 25 நாட்களும் சஞ்சாரம் செய்கிறார். குரு பார்வையில் இருக்கிறதால 8ஆம் இடமாக இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை, சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு மறைமுகமான வருமானங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். மறைமுகமான வருமானம் வரும். 2ஆம் இடத்த அதிபதி புதன் உங்களுக்கு 8ஆம் இடத்துல 8 நாளும், மீதி 9ஆம் இடத்துல 21 நாள் அதிகபட்சமாக மகரத்தில் தான் இருக்கார் புதன். அப்போ பொருளாதாரம் நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். ராசிநாதன் நிலையை பற்றி பார்த்துட்டோம். தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்த அதிபதி சனி பகவான் 10இல் ஆட்சி மூலத்திரிகோண வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அப்போது ராகு 11இல் சொல்லவே தலை சூப்பர். 12இல் குரு இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடம் 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த தை மாதம் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப இன்வால்மெண்ட்டாக 10இல் சனி பகவான் இருக்குது. கர்ம ஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்தில் இருக்காருங்க. இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நான் படிச்சுட்டு 2 வருஷமாக சும்மா உக்காண்டிருக்கேன், வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்புப்படி வேலை கிடைக்கணுன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்குமோ அது கிடைச்சி வேலையில் போய் உட்காந்து பிஸி ஆகிடுவீங்க. இல்லை தொழில் பண்ணணும்னு அமைப்பு இருந்தால் தொழில் பண்ணி பிஸி ஆகிடுவீங்க. ஸோ மொத்தத்தில் நீங்கள் வெட்டி ஆஃபீஸராக இருக்க முடியாது, கண்டிப்பாக பிஸியஸ்ட்டு பர்சனாக இருக்க முடியும்.
பிஸி ஷெட்யூல், அதாவது 10ல் சனி இருந்தால் அவ்வளோ பிஸி, சாப்பிட நேரம் இல்லைங்க, உறங்க நேரம் இல்லைங்க, சதா வேலை தொழில் வேலை தொழில் அதை பற்றி தாங்க நினப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்போ இன்புட் இருக்கும் பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே வேணும். சூப்பராக இருக்கும், ஒன்றும் குறை கிடையாது. அப்போ தொழில் உத்தியோகம், அதாவது தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னா அப்போ வருமானம் சிறப்பாக தான் இருக்கும், அப்போ குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் பாருங்கள், உங்களுக்கு ராகு 11ல் இருக்கார். எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். வெளிநாட்டுக்கு போகிறீங்க, ஒரு வேலைக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக, அதாவது உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை தொழிலுக்காக போகிறீங்க, இல்லை உயர்கல்விக்காக போகிறீங்க, எதற்கு சென்றாலும் உங்களுக்கு 100% வெற்றி வாய்ப்பு இந்த ராகு பகவான் தருவார். இங்கே நம்ம ஊரில் ஒரு 50,000 சம்பளம்னு சொன்னால் அங்கே போனால் உங்களுக்கு 1.5 லட்சம் சம்பளம் கிடைக்கும். அப்படி இந்த ராகு பகவான் பெரிய சூப்பரான ஒரு வருமானத்தையும் வருமானம் வந்தாலே சந்தோஷம் வந்துடுமாங்க. அப்போது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். 11இல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். பொருளாக, அதாவது தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். நான் வெளிநாட்டிலாம் பல உள்நாட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா நல்லா தொழில் நல்லா இன்வால்மெண்ட்டாக பண்ணுவீங்க. கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். ஏன்னா 10 குடையவன் 10ல் ஆட்சி பெற்றிருக்கார். கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வச்சு நல்ல தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. இல்லை தொழிலை இன்னொரு தொழிலை கூடுதலாக இப்போ இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுவீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுலேயும் பாருங்கள், இந்த தொழில் பண்ணுறவங்க இந்த கனெக்டட் வித்து ராகு கேது தொழில், அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது குறிப்பாக இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு. அது இங்கிருந்தே கூட பண்ணலாம், இல்லை வெளிநாடு போயும் பண்ணலாம். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், நல்ல சந்தோஷமான ஒரு நிலை. அப்போது சம்பாத்தியம் நல்லா இருக்குன்னு சொன்னால் குடும்பம் சிறப்பாக தானே இருக்கும். 4ஆம் இடம் தாயினுடைய நிலை எப்படி இருக்குன்னா, 4ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு. அப்போ தாய்க்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தாயினுடைய தேக ஆரோக்கியம் எந்த குறையும் இல்லை. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ தாய் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருப்பார்கள். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு 4ஆம் இடம் என்பது வீடு வாகனம். அப்போ சொந்தமாக, அதாவது வண்டி வாகனங்களை வச்சு இப்போ சவாரி பண்ணுவீங்க, பொழப்பு நடத்துவீங்க சவாரி கொடுத்து. அப்போ அதுபோல் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக நல்ல ஓடும், சவாரி கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், நல்ல ஒரு மும்மடங்கு சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஏங்க 2 மடங்கு சொல்லாமல் 3 மடங்கு சொல்கிறீங்களே அப்படின்னா, அதாவது அந்த வீட்டு அதிபதி 4க்குடையவர் உங்களுக்கு 9ல் போய் உட்காண்டிருக்கார். 4ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். அப்போ 3 மடங்கு வருமானம் கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லை, இடம் விற்கணும் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல விலைக்கு வீடு நல்லா விற்று நல்லா இருக்கிற கடன் காட்சியை கொடுப்பீங்க. இல்லை வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல அழகான இடமா இது மாதிரி இடம் தேடிட்டு இருந்தேன்ப்பா, இப்போ தான் கிடச்சிது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல உங்களுக்கு மனதுக்கு பிடித்த இடமா ஒரு இடம் நல்லா கிடைக்கும். குதிர்பாடாகி நீங்கள் அதை ஃபாலோ பை ஆக்ஷன் பண்ணுவீங்க. ஸோ 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம். கல்வி, பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். அவங்க உள்நாட்டில் நீங்கள் படிக்க வச்சாலும் சரி, உயர்கல்விக்காக சரி, இல்லை உயர்கல்விக்காக வெளிநாடு போய் படித்தாலும் சரி, அவங்க நல்லா படிப்பாங்க. ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. உங்களை பொறுத்தவரையிலையும் சிறப்பு. தந்தையினுடைய நிலை அப்படின்னா 9ஆம் இடத்து அதிபதி 12ல் இருந்தாலும் 9 பார்க்குறார். அப்போ தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ஆனால் தந்தையால் செலவினங்கள் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் தந்தையினுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. பிள்ளைகளுடைய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ல் கேது இருக்கார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் பிள்ளைகள் கல்வி ஸ்டடீஸ் நல்லா படிப்பாங்க. ஆனால் அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் பண்ண போகிறீங்க இந்த தை மாதம். இருந்தாலும் நிச்சயமாக குலதெய்வம் தான் உங்களை காக்கும். 5ல் கேது இருக்கிறதால பூர்வீக சொத்தில் இல்லை நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் யாராவது ஆட்டையை போடுறதுக்கு கொஞ்சம் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு டிஸ்பியூட் இருக்கிறதா சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க, எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உங்களுக்கு 6ஆம் இடம், அதாவது 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை குரு பார்க்குறார். ரிஷபராசி அன்பர்கள் சுகவாசியாக இருப்பார்கள் இந்த தை மாதம். அப்போது இது 6ஆம் இடத்தை பார்க்குறது ஆரோக்கியவாசியாகவும் இருப்பாங்க. இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதம் ரொம்ப ஆரோக்கியம் நிறைவாக இருக்கும். கடன் காட்சிகள் இருந்தால் கட்டுக்குள் இருக்கும். கடன் காட்சிகளை கொடுத்து காலி பண்ணிட்டு புதுசாக கடன் வாங்கி வீட்டு சுப செலவுக்கு வச்சுக்கலாம். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் வரும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஸோ அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு 8ஆம் இடத்தில் சென்றாலும் குரு பார்வையில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் வேறு இருக்கார். அப்போ குருவு செவ்வாயும் அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம்.
ஒன்று, அவங்க உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களால் அனுகூலம், அவங்க வழி சொந்தங்களால் கூட, மனைவி வழி சொந்தங்களால் கூட அனுகூலமான ஒரு காலகட்டமாகத்தான் இது அமைகிறது, அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த 6ஆம் இடம் வந்து கடன் காட்சி இருந்தால் அடைஞ்சிரும்னு சொன்னோம். வம்பு வழக்குகள் ஒன்றும் வராது, வந்தாலும் நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு சொல்லிட்டோம். கடன் காட்சிகள், அதாவது நோய் நொடிகள் எதுவும் உடம்புக்கும் எதுவும் வராது அப்படிங்கிற ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு 9ஆம் இடம் சூரியன் காரகோ பாவனாசி. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஒன்றா வரலாம், ஆனால் தந்தையால் உங்களுக்கு அனுகூலமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கும் இந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அரசு உத்தியோகம் கிடைக்கும். இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள், கிடைக்கும். தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்க, சிறப்பாக அமையும். மற்றபடி 12இல் குரு இருக்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே நல்ல சம்பாத்தியம். 11இல் ராகு உங்களுக்கு 3 மடங்கு சம்பாத்தியம் வரப்போகுதுன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு மடங்கு செலவு பண்ணாலும் 2 மடங்கு காசு மீதி இருக்கும்ல. அப்போ அதை வச்சு சொத்து பத்து வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், கார் வாங்கணும், இப்படி ஏதாவது ஒரு நிலையை நீங்கள் கொண்டு போவீங்கள்ல. 7ஆம் இடத்து அதிபதி கணவன் மனைவி நிலை கூட சிறப்பாகத்தான் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். செலவுகள் ஒரு பங்கு தான், ஆனால் வருமானம் மூணு மடங்கு இருக்கிறதால நிச்சயமாக சேமிப்பில் பணம் தங்கும். அதை வச்சு நீங்கள் விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கிறது, வீடு வாங்க, கார் வாங்க, இப்படி அமையக்கூடிய ஒரு மாதமாக இது வரும். இந்த ரிஷபராசியில் தை மாதம் 22, 23, 24 தமிழ் மாதத்தான் குறிப்பிடுறோம். இந்த மாதங்களில் 22, 23, 24 சந்திராஷ்டம நாளாக இருக்குதா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணம் வேண்டாம். மற்றபடி இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் நோ டென்ஷன், எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. சந்தோஷகரமான மன நிம்மதி நிறைந்த சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு முருகனை வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். நிச்சயமாக இந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்களுக்கு தை மாதம் ஒரு அற்புதமான சந்தோஷகரமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாக.